வணக்கம். Astro World 1960 YouTube channel சார்பாக டாக்டர் எம் தனசேகரன் பேசுகிறேன். அதாவது இந்திய தண்டனை சட்டம் 1860 பிரிவு 2இன் கீழ் ஒரு குற்றம் நடக்குது, தேசத்துக்கு ஒரு பெரிய குற்றம் நடக்குது, தேசத்துக்கு விரோதமான செயல் நடக்குது அப்படின்னு சொன்னால் அதை பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது. அதை வந்து பார்த்துட்டு சும்மா இருக்கிறதே ஒரு குற்றம்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு குற்றம் நடக்க இருக்கிறது என்று தெரிந்தும் தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பும் அதற்கான சட்டப்படியான வழிகளையும் கையாள வேண்டிய கடமையும் அது பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் சட்டப்படி செயல்படாமல் இருப்பதும் குற்றமே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு நாட்டில் ஒரு தீங்கு விளைவிக்கிற ஒரு தீவிரவாதம் நடக்குதுன்னா அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கக்கூடாது, அதுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடாது. அதை நாம் வந்து அதுக்கு வந்து நம்ம வந்து அதை வந்து நீதிமன்றத்தில் வந்து சொல்லணும், இல்லைன்னா காவல்துறையில் சொல்லணும். அதை காவல்துறையும் அது மாதிரி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கக்கூடாது. பொதுமக்களும் காவல்துறையும் யார் இருந்தாலும் சரி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கக்கூடாது. அதை காவல்துறையில் சொல்லி அதை எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அதை நீதிமன்றத்துக்கு வந்து கொண்டு போகணும். இது வந்து இந்திய தண்டனை அது மாதிரி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறத கூட குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய தண்டனை சட்டம் 1860 பிரிவு 2 சொல்லுது. அதனால் நாம் வந்து எங்கேயாவது தவறுகள் நடந்தால் கூட தைரியமாக நீங்கள் வந்து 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 நீதிமன்றத்தில் முறையிடலாம். நன்றி, வணக்கம்.